பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த பணியில் ஏற்பட்டுள்ள பணியாளர்கள் முப்பத்து ஐந்து ஆயிரம் பேர் பணியாற்றி வருவதாக கூறினார் நீரு மாதாடத்த சரஸ்வதி

மார்க்கெட்டில் பத்து மாதங்கள் நேற்று நடைபெற்ற போட்டியில் பத்து வீரர்கள் பங்கேற்றனர் 阿我罗罗，俺那呀，俺那呀，那呀、啊。能 ಅಂತ ಹೇಳ್ತದೆ ய் நீக்க ಮುಂದೆ சரி ஜே ಯಾರು ஏ பயார்க்க நானே

நான் ஏன் மாதாடில்லம் மாத்தாட்க்கூர சீலி அவ்ளான மாணவாக் கேளு மாணவாக் கேது சரி ஏன் எடுத்து யாரு யாரவள்தவ் கிஷனா நீன மாத்தாத்த நீத்த மனியா என்ன ஏன் கேக்கோ நீக்கோ சவாச அங்க இங்க அது ஏனா மாணவ் கேதேசிரா இல்லாந்திர இன்னும் ஊரு ஆகி கேள்வா கேள்வி அம்மா எல்லா சுட்டமா நான் ஒத்தினி ஏன் நெடுத்து சப்பே ஏனாய் அந்த கிருஷ்ணா இல்ல மாவன் சிளு யாரவள யாரவளு அவளா யாரவள

கிருஷ்ணனா அது யார்தான் கிருஷ்ணனா யாரு ஏன்கை நம்ம ஏனாய்த்து அந்த கிருஷ்ணனா இல்லாந்திர நான் மாவனூர்க்கு நூறுக்கரோம் ஏன் திலம்மா தீர்கூரா மாதாடியா அந்த அஷ்டம் நங்கேன் திலீத இல்ல இல்ல சரோஜா சுழியாசவன் கிருஷ்ணனா கேஸ்க்கொண்டே அது கேஸ்க்க சுழியாசவனே பாஸ்களக்கி ஊரே நீங்க பரவாது ஏன் மாதா ಇವೆಲ್ಲ ಸುತ್ಕೊಂಡು ಹೋಗ್ಲಿ ಹೋಗ್ಲಿ ನಾ ಹೋಗ್ಲಿ ನಿನ್ನೆ ನೋಡಿದ್ರೆ ಹಂಗೆ ಇವತ್ ನೋಡಿದ್ರೆ ಹಿಂಗೆ ಯಾರಂತ ಮಾನವಾಗಿ ಹೇಳ್ದೋ ಸರೇ ಇಲ್ಲ ಅಂತಂದ್ರೆ ನಾನಂತೂ ಸುಮ್ನೆ ನೋಡ್ತಾ ಶಾಂತಿ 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 ಯಾವಳಾವಳ ಶಾಂತಿ ಯಾವಳ್ ಬೆಂಕಿ ಕಂಡ್ ನೋಡ ಬೈಕ್ ತುರ್ಬಿಡ್ತೀನಿ ಮಾತಾಡ್ತಿ ಹಾಕಿ ನಿನ್ನೆಯಿಂದ ನೋಡ್ತಾ ಶಾಂತಿ ಅಂತಾನೆ ಸುಜಾತಿ ಅಂತಾನೆ ಯಾವಳಾವ್ಳ ಹಾ ಏನ ಮಾಡ್ತಾ ಇದ್ರ ನೀವು ದೊಡ್ಡ ಸೇರ್ಕೊಂಡು ಕಿತ್ತಾಕೋ எந்தார்க்கா ஹோக்காப்பாடா இல்லம்மா நான் இல்லை நான் இல்லை நேன் நான் அவன அவன அது ஜாஸ்த் நோட் துவ அதுக்கு சுனந்தி நம்ம போய் அதுக்கே நோட்த்தேனோருக்கு போயிட்டது அஸே நான் அவன நான் அவனல்ல நங்கேன் இல்ல இல்ல தோடத்தை நம்பேடா நம்பேடா கேட்க ಹಾ ಉಳ್ಸವಾಸನ ಯಾಕಬೇಕು ಎತ್ತಬೇಕು ಮನೆಗೆ ಇಂದ್ರೆ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇದ್ನು ಇದ್ನ ಇಲ್ಲ ಅಯ್ಯೋ ಇವಳಿ ಯಾ ಇವಳ ಐಯ್ ನೀನ್ ಮಾಡಿಲ್ಲ ಗುಂಡ್ ಇಟ್ಕೊಂಡು ಅದ್ಮೇ ಅದ್ಮೇ ಹೇಳ್ತೀನಿ ಬಿಸ್ಮೀರಕ್ಕ ಸುಟ್ಟೋಗ್ಬಿಡ್ಲಿ ಎಲ್ಲಾ ಹಂಗೆ ಹೋಗ್ಬಿಡ್ ಬಿಡು ಆತ ಎಲ್ಲ ಸುಟ್ಕೊಂಡು ಹಾ ಹೋಗ್ಬಿಡ್ಲಿ ಹೋಗಿ ಬಿಡು ಬುದ್ಧಿ ಉದ್ಧಾರ ಮಾಡಿದ್ದೇನು ಹಾ ಉದ್ಧಾರ ಮಾಡಿದ್ದೆ ಹಸಿ ಅದೇ ನಾವು ಒಳ್ಳೆ ಮತ ಕೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ ಏನಂತ ಹೇಳು ಮಾಡ್ಬಿಡ್ ಅವ తెలుసుకుంటే ఏదో చేయండి ఏ నేను ప్రాణాలు తెగేంగి ఇదే ఇవత అమ్మ అమ్మ ఏయ్ అకే చేయకన్న ఇదే అంతే అమ్మ అప్పుడు ఉత్తేట కాదగ విటవన ఏమొకలే నా బామ్మ నేను అప్పుడు ఉత్తేట కాదగ విటవన ఏయ్ అదే నువ్వు కొట్టి নোৱাৰা বন্ধেতো <Unai -Yes _ touched>